வர லீவரேஜ் பண்ணணும். லீவரேஜ்னா என்ன? நேரத்தை பணமாக மாற்றுறது. சரியா? லீவரேஜ் பற்றி இன்னும் போக போக நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணுங்க, பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனசுலேருந்து வருது. ஒரு எண்ணமாக போகுது, அது சொல்லா செயலாக மாறுது, விளைவுகள் பணமாக வருது. உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல பிஸ்னஸை பற்றி, பணம் எப்படி வரும்? இல்லை ஃப்ளூக்கில் வந்துருமா? அப்போ பணம் நம்மள்ட்ட வர்றதுக்கு நாம் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். என்னென்ன பிஸ்னஸில் வரும், என்னென்ன வேலைகளில் வரும், எந்த மீடியமாக வரும், எது மூலமாக வரும், அதை நம்ம எதிர்கொள்ளணும். அதை எதிர்கொள்வதற்கு என்ன வேணும்? ஒரு பால் வேகமாக வருது, உள்ள ஸ்பின் ஆகி வருது, அப்போ அதை எதிர்கொள்ளணும் நம்ம ஆஸ் அ பேட்ஸ்மேன். அப்போ எப்படி எதிர்கொள்வது? ஸ்பின் அடிக்கிறது எப்படி, ஃபாஸ்ட் பால் அடிக்கிறது எப்படி? அது போல் பணம் வருது, எங்கேருந்து வருது, யார்கிட்ட வருது, எப்படி வருது, அதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை எதிர்கொள்ள தயாராகணும். முதல்ல இங்கே தயாராக.